ஐயா, இப்போ ஒரு கேள்வி. நம்மக்கிட்ட வந்து ஒரு 4-5 பேர் கேட்குறாங்க. இப்போ மனிதர்களும் கடவுள் ஆகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து நான் உங்கள் முன்னாடி வந்து முன்வைக்கிறேன். இப்போது மனிதர்களும் கடவுள் ஆகலாமா? எப்படி முடியும்?
மனிதர்களும் கடவுள் ஆகலாம். யார் கேள்வி கேட்டார்களோ அவங்களும் கடவுள் ஆகலாம். யார் யார் கடவுள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ என்ன கண்டிப்பாக நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள், நீங்கள் கடவுள் ஆக முடியும். கடவுள் அப்படின்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். கடவுள் வந்துட்டு என்னன்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. கடவுள் அப்படின்னா நான் நினைக்கிறேன், கடவுள் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் கடவுள் ஆகணும். கடவுள் ஆனால் மட்டும்தான் படைத்தவனை அடைய முடியும். ஏன்னா கடவுள் ஆனால் தான் படைத்தவனையே அடைய முடியும். கடவுள் ஆகாமல் படைத்தவனை அடைய முடியாது. கடவுள் அப்படின்னா அது தமிழில் வரக்கூடிய பேர் எப்படின்னாக்கா, உனக்குள் கடந்து போ, உனக்குள் கடந்து போ, உனக்குள் நீ துலாவு, உனக்குள் கடந்து போய் உனக்குள்ளார ஒரு தேடல் இருக்கணும், உனக்குள்ளார ஒரு தேடல் இருக்கணும். நீ யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உனக்குள்ளார நீ போய் கடந்து போனாதான் நீ வந்து கடவுள் ஆகிடுவ. யாரை நீ வந்துட்டு நீ தொலாவுற, யாரை வந்துட்டு தொலைவி போயிட்டுருக்க, உன்னோட வாழ்க்கை என்ன, நீ யார், எதை நோக்கி நீ போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது நிற்கும். இது ரொம்ப முக்கியமாக எல்லா மக்களும் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். மனிதன் எப்படி கடவுளாகலாம் அப்படின்னா தாராளமாக ஆக முடியும். எந்தெந்த மனிதன் வந்துட்டு படைத்தவனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ, என்ன படைத்தவனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அவன்தான் கடவுளாக முடியும். ஆனால் படைத்தவன் மட்டும் ஆகவே முடியாது. படைத்தவன் மட்டும் ஆகவே முடியாது. ஏன்னா நம்ம படைக்கணும், நாம் கடவுளாகலாம். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்குள் கடந்து போய் ஒரு துலாவுனாக்கா அவனுக்கு ஒரு ஒளி கிடைக்கும், அவனுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த ஒளிக்குள்ளார தான் உன்னை படைத்தவனை நீ அடைய முடியும். ஏன்னா உன்னை படைத்தவனை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லாருமே கடவுள்கள் தான். இப்போ ஆண்டவர்கள் சொன்னாக்கா ஆண்டவரும் நீங்கள் ஆகலாம். யார் யார் வந்துட்டு அரசர் வந்துட்டு ஆண்டுட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் ஆண்டவர்கள் தானே. என்ன இப்போது ஆண்டவனுக்கும் கடவுளுக்கும் வெவ்வேறு வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு அரசியல்வாதி வந்தாங்க, நல்லா ஆட்சி செஞ்சார்கள்னாக்கா அவங்க ஆண்டு போனவர்கள் ஆட்சி செய்தார்கள், ஆண்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு நல்ல ராஜாக்கள் நல்லா ஆட்சி செஞ்சாங்க, நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, தான் ஊர் மக்களெல்லாம் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க பார்த்தா அவங்கெல்லாம் ஆண்டவர்கள், ஆண்டு போனவர்கள் ஆண்டவர்கள்.
கடவுள்கள் யார்? படைத்தவனை யார் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவாரோ அவனுக்குள்ளார ஒரு தேடல் இருக்குமோ, என்னை படைத்தவனை நான் எப்படி அறிந்து கொள்வது, அந்த அறிதல் இருந்தால் மட்டும்தான் அவன் கடவுளாக முடியும். அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உடனே நான் கடவுளாக முடியும்னாக்கா அப்படி இல்லை, அதுக்குன்னு பயிற்சி இருக்குது. அதுக்குன்னு நீங்கள் என்ன செய்யணும், நம்ம யார், நம்ம என்னவா இருக்கோம் இந்த உலகத்தில், நம்மளை படைச்சானே அவன் எதுக்கோசரம் படைச்சிருக்கான், எந்த நோக்கத்துக்கோசரம் படைச்சிருக்கான் அப்படின்னா, படைத்தவனை அறிந்து வணங்குறதுக்கு மட்டும்தான் படைச்சிருக்கான். படைத்தவனை அறிந்து நீ வணங்கணும். நாம் இந்த உலகத்தில் வந்தோம் அப்படியே வந்தோம் அப்படியே போகணுன்னு இருக்கக்கூடாது. இதில் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. இது மனிதனால் பார்க்கறது. ஜாதி இதெல்லாம் வந்துட்டு மனிதனாக செஞ்சது. ஆனால் படைத்தவன் வந்துட்டு உங்களை அப்படி பார்க்குறதே கிடையாது. எல்லா மக்களும் ஒன்று தான். ஏன்னா எல்லா மக்களும் ஒன்று தான். ஆனால் படைத்தவனை நீங்கள் அறிந்து அவனுக்கு வணக்கம் வழிபாடு செய்யுங்க. இதுதான் வந்துட்டு வாழ்க்கை. இது நீங்கள் வந்துட்டு அறிஞ்சிட்டு யார் யார் கடவுளாகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாமே வாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். எந்த மாதிரி எல்லா மதத்தினருக்கும் நம்ம போய் பார்க்குறோம், எல்லா மதத்தினரும் நம்மளை வந்து பார்க்குறாங்க. இப்போ நான் முஸ்லீம்னு சொல்லிட்டு இருக்கிறனால எல்லா மக்களும் நம்ம பார்க்க வரலன்னா கிடையாது. நானும் மற்ற மக்களை போய் சந்திக்கிறேன், அவங்களும் நம்மளை வந்து சந்திக்கிறாங்க. அதனால் எல்லா மக்களும் கடவுளாக முடியும், உங்களாலேயும் முடியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு முயற்சி செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் கடவுளாகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆனால் கடவுளோட அர்த்தத்தை விளங்கி முயற்சி செய்யுங்க. ஆனால் தெரியாமல் நான் வந்துட்டு கடவுள் அப்படின்னா நான் தான் எல்லாமே ஆளக்கூடிய நான் தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. படைத்தவன் யாராலையும் ஆகவே முடியாது. ஆண்டவன் நீங்கள் ஆகலாம், ஆள்பவன் ஆகவே முடியாது. ஆள்பவன் ஆழ்ந்து கொண்டே இருப்பவன் தான் படைத்தவன். ஆள்பவன் ஆழ்ந்து கொண்டே இருப்பவன் அவன்தான் படைத்தவன். படைத்தவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, அவனே படைத்தவன். படைத்தவன் எப்பொழுதும் தனித்தே இருப்பான், அவன்தான் படைத்தவன். எந்த ஒரு தேவையற்றவன் அவன்தான் படைத்தவன். அவனுக்கு இணையும் இல்லை, துணையும் இல்லை, இணையும் இல்லை, துணையும் இல்லை. அவனை யாரையும் பெறவில்லை, அவன் யாரையும் பெறவில்லை, அவனை யாரையும் பெக்கவில்லை, அவனை யாரையும் பெக்க முடியாது. படைத்தவன் வந்துட்டு யாராலையும் ஒன்றும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. அவன் தனித்தே இருப்பான். அவனுக்கு இணையும் கிடையாது, துணையும் கிடையாது. அவன்தான் படைத்தவன், அவன்தான் ஆள்பவன், ஆழ்ந்து கொண்டே இருப்பவன் அவன்தான். வந்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா, அதாவது எப்போ முதல்ல முதல்ல வந்துட்டு முதல் விஷயம் தோன்றுச்சோ, முதலும் அவனே இறுதியும் அவனே, முதலும் அவனே இறுதியும் அவன்தான், அவன்தான் படைத்தவன். அதனால் நம்ம படைப்பினம் நம்மளுக்கு தேவை இருக்குது. என்ன நம்மளுக்கு தேவை இருக்குது? சாப்பாடு தேவை இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு வீடு தேவை, மனைவி மக்கள் தேவை, யார் யாருக்கு தேவை, இந்த கை கால் எல்லாமே தேவை இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே தேவை இருக்கிறவன் வந்துட்டு படைப்பினம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவை இருப்பவன் படைப்பினம், தேவையற்றவன் படைத்தவன், தேவையற்றவன் படைத்தவன். படைத்தவனை அறிய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் கடவுளாக முடியும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே கடவுளாகணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாமே கடவுளாகணும்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள். இது வந்துட்டு தமிழ் மொழி. தமிழ் மொழி வந்துட்டு நீங்கள் கடவுளாகலாம். அதே வந்துட்டு பார்த்திங்கன்னா இறை நேசர்கள் சொல்லுவாங்க. இறை நேசர்களும் நீங்கள் ஆகலாம். யார் யார் நீங்கள் கடவுளாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்துட்டு இறையை தேடி போனவர்கள், இறை நேசர்கள். ஏன்னா இறையை தேடி போனவர்கள் இறை நேசர்கள். அவர் வந்துட்டு படைத்தவனை அடைந்து கொண்டார்கள். படைத்தவனை அடைந்து கொண்டவர் அனைவருமே கடவுள்கள். ஆனால் படைத்தவன் மட்டும் யாராலும் ஆகவே முடியாது. அதனால் நீங்கள் கடவுள் ஆகிறதுக்கு எல்லாமே முயற்சி செய்யுங்க. இதில் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. எல்லா மக்களும் வரலாம், எல்லா மக்களும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். எந்தெந்த ரூபத்தில் எந்தெந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அதுக்கு ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு விதிமுறை இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மதம் தான் அந்த மதம் தான் கிடையாது. எல்லா மதத்தினரும் நீங்கள் படைத்தவனை அடைய முடியும். ஜாதி மதம் பார்க்குறது நம்ம மட்டும்தான், மக்கள் தான் பார்க்குறாங்களே தவிர, ஆனால் படைத்தவன் உங்களை எப்போவுமே பார்க்குறதில்ல. படைத்தவன் ஜாதி மதம் பார்த்தால் உங்களுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டான். அவன் ஜாதி மதம் பார்க்க மாட்டான். ஆனால் அதனால் அவன் மழையும் கொடுக்குறான், உங்களுக்கு உணவும் கொடுக்குறான். ஏன்னா எப்போ அவன் உணவு கொடுக்குறான், எல்லாமே கொடுக்குறானாக்கா படைத்தவனால் மட்டும்தான் முடியும். அவன் எல்லாமே நம்மளை வந்துட்டு அரவணைக்க நினைக்கிறான். நம்ம தான் வந்துட்டு அவன் யாருன்னே தெரியாமல் வாழ்க்கை வந்துட்டுருக்கோம். இந்த உலகத்தில் வந்திருக்கோம் அவனை அறிந்து வணங்குவதற்கு மட்டும்தான். அவனை நம்ம அறிந்து வணங்கினால் நம்ம வாழ்க்கையை வெற்றி பெறும். இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் வெற்றி பெற்றவர்களாக இருப்போம். நன்றி. வாங்க.